ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்டில் திட்டிடாதீங்க, மனசுக்குள்ளேயே வந்து திட்டிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி 3வது வெள்ளிக்கு எடுத்த வீடியோ. இப்போ தான் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வீடியோலாம் அப்படியே இருக்குது, ஒன்று ஒன்றா தான் இப்போ தான் பேசி வந்து இடத்த வந்து காலி பண்ணிக்கிட்டே வரேன்ட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியே பெண்டிங்கில் இருந்தது. சரி வாய்ஸ் ஒர்க் கொடுத்தலான்னு கொடுத்துருந்தேன். அன்றைக்கி ஹாஸ்பிட்டல்லேருந்து வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. 3வது வெள்ளிக்கிழமை வந்து பசங்களுக்கு லஞ்ச் செய்ய தான் கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி பசங்களாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இப்போ பூஜை வேலையை வந்து செய்யலான்ட்டு ஆடி மாதம் வந்து ஸ்டார்ட் ஆனது தெரியல, கடகடன்னு ஓடி போச்சு. 3வது வெள்ளிக்கிழமை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு வந்து கூழ் வச்சு படைப்போம். இந்த டைம் ஹாஸ்பிட்டலுக்கு கைமாக இருந்ததால பார்த்திங்கன்னா எதுவும் சரி பண்ண முடியாது அப்படின்றத சரி ஒரு 5வது வெள்ளிக்குள்ளே வீட்டுக்கு வந்தால் கூழ் வச்சு படைச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்துல இந்த திருவிளக்கு பூஜை பண்ணுறது எல்லா பூஜையும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலைவாசல் பூஜை பண்ணிக்கலாம் அன்றைக்கி அப்படி சிம்பிளாக அப்படின்றதுக்காக சரி கடகடன்னு ஆரம்பிச்சிருந்தேன். வரப்பே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மீதி இல்லாதெல்லாம் கொஞ்சம் வாங்கின்னு வந்துட்டேன். பசங்க போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் தான் வந்து வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு எல்லா வேலையும் ஆரம்பிச்சிருந்தேன். கடவுள் நமக்கு வந்து ஒரு சில கஷ்டத்தெல்லாம் கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த கஷ்டத்துலேயும் நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம புரிகிற மாதிரியும் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த 1.5 மாதமாக அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்ததில் நிறைய விஷயம் ஹாஸ்பிட்டல் போனால் தான் தெரியுமே, அங்கே அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் கேட்குறப்ப ஒரு சில விஷயங்கள் அந்த வார்டில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு பிரச்சனையில் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து நாம ஒரு பிரச்சனைன்னு போனால் அவங்க வர்றது பிரச்சனை பார்த்தா நம்மளே பரவாயில்ல தேவலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த 1.5 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்மளை இந்த அளவுக்கு வச்சிருக்காரே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த பெண்கள் வார்டெலாம் போய் பார்த்தா ஒரு ஒரு பிரச்சனை இல்லை, வயசானவங்க கூட இருப்பாங்க. பரவாயில்ல நம்ம கடவுள் வந்து இந்த அளவுக்கு வச்சிருக்காரே அப்படின்னு வந்து தோணும். நான் ஒரு சில விஷயம் இந்த ஹாஸ்பிட்டலில் சொல்கிறேன், அப்பாவுக்கு இருக்கிறப்பலாம் கடவுளை நான் திட்டி கூட இருக்கேன், ஏன் இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஒரு சோதனையை வந்து கொடுக்குற போதும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் வந்து கடவுள் வந்து பேசுகிற மாதிரியே எங்கள் பக்கத்துலேயே எங்கள் வார்டுக்கு பக்கத்துலேயே வந்து நாங்கள் முள்ளு குத்தி தான் வந்து கால் வந்து இந்த மாதிரி ஆச்சு. பக்கத்துலேயே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி எதை கடிச்சு அந்த காலே பாதி காலே வந்து எடுக்கிற அளவுக்கு வந்து ஆயிருந்தது. அப்போதான் எனக்கு தெரிஞ்சுது, நீயாச்சும் முள்ளு குத்தி இந்த அளவுக்கு தான் சரி இந்த அளவுக்கு ஆயிருக்கு பரவாயில்ல, கால்லாம் எதுவும் ஆகலை, ஆனால் இது மாதிரி பூச்சி கடிச்சு இந்த அளவுக்கு ஆயிருக்கு, உனக்கு இந்த அளவுக்காச்சும் நான் கொடுத்துருக்கேன் இல்லையா அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அதுலேயும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 36 வயசு தான் ஆகுது. சுகர் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பூச்சி கடிச்சது தான் போல இருக்கு, அந்த பாதி காலே எடுத்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சின்ன சின்ன பசங்க தான் இருக்கான்னு தான் சொல்லியிருந்தாங்களா. பரவாயில்ல கடவுளை நம்ம திட்டிக்கிட்டு இருந்தோம், ஆனால் இந்த அளவுக்கு நம்மளை வந்து காப்பாற்றி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே எனக்கு ஒரு படி அன்பும் பாசம் எல்லாமே வந்து அதிகமாக தான் ஆச்சுன்னு சொல்லலாம். 3வது வெள்ளிக்கிழமை பூ கூட வாங்கி வைக்கல, செடியில் இருந்த பூ மட்டும் பறித்து வச்சு நிலைவாசல் பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு அச்சதை வந்து ரெடி பண்ணி வச்சு கொஞ்சம் அர்ச்சனை பண்ணியிருந்தேன். ரொம்ப பெருசாலாம் பண்ணல, சிம்பிளாக வந்து பண்ணியிருந்தேன். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு மதியம் போல் ஹாஸ்பிட்டலுக்கு சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்றதுக்காக பட்டாணி வேக வச்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன்.